திண்டுக்கல்லில் தீ விபத்து ஏற்பட்ட சிட்டி மருத்துவமனையில் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை உதவி இயக்குனர் நேரில் ஆய்வு. வெள்ளிக்கிழமை பகல் 11:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் திருச்சி சாலையில் உள்ள சிட்டி தனியார் மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டு ஒரு சிறுமி உட்பட 6 பேர் உயிரிழந்த நிலையில் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை உதவி இயக்குனர் பொறுப்பு சரவணகுமார் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது செய்தியாளர்களை சந்தித்தவர் கூறுகையில், நேற்று இரவு இந்த மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டதாக தீயணைப்புத் துறையினருக்கு 9:25க்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் திண்டுக்கல் மற்றும் வேடச்சந்தூரிலிருந்து 5 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் வீரர்கள் வரவழைக்கப்பட்டு முழுமையாக தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு உள்ளே சிக்கிக் கொண்டிருந்த நபர்கள் மீட்கப்பட்டனர். மேலும் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் தீயணைப்பு கருவிகள் தீ விபத்தின் போது பயன்படுத்தப்பட்டது. மேலும் தீயணைப்பு கருவிகள் முறையாக பராமரிப்பு செய்யப்பட்டுள்ளதா உள்ளிட்ட விவரங்கள் தெரிவிக்கப்படும். மேலும் முதற்கட்ட விசாரணையில் தீ விபத்தானது தரைத்தள வரவேற்பு அறையில் மின்கசிவு அல்லது பேட்டரி இணைப்பில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் தானியங்கி தீயணைப்பு இயந்திரம் பொருத்தப்பட்டது போல் தெரியவில்லை என தெரிவித்தார். மேலும் மற்ற முழு விவரங்கள் விசாரணைக்கு பின் தெரிவிக்கப்படும் என தகவல் தெரிவித்தார்.
சிட்டி மெடிக்கலில் ஏற்பட்ட தீ விபத்துக்கான அழைப்பு வந்து நேற்று இரவு 9:27க்கு எங்கள் தீயணைப்பு நிலையத்துக்கு அழைப்பு வந்தது. அதன் அடிப்படையில் திண்டுக்கல்ல இருந்து 2 ஊர்திகளும் அதாவது ஒரு water tender, water bowser plus வந்து ERT ஒன்று, வேடச்சந்தூர்லேருந்து ஒரு வெஹிக்கிள், மொத்தம் 4 வெஹிக்கிளும் மாவட்ட அலுவலர், உதவி மாவட்ட அலுவலர் மற்றும் எங்களுடைய மொத்த பணியாளர்களும் வந்து இங்கே பணிபுரிந்திருக்காங்க. இதில் வந்து கீழ் தளத்தில் தீ ஆரம்பித்து பரவினால புகையெல்லாம் வந்து கீழ் தளத்துலையும் முதல் தளத்தில் ஐசி இருந்ததுலையும் சிறிதளவு பரவி இருக்கு. உடனடியாக வந்து தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தி இங்கிருந்த நோயாளிகள் மற்றும் பொதுமக்களை வந்து மீட்டிருக்காங்க. இதில் லிஃப்டில் இருந்த பொதுமக்கள் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் 8 பேரை வந்து மீட்டாங்க. அதில் 6 பேர் வந்து இறந்த நிலையில மீட்டாங்க. தீயணைப்பு சாதனங்கள்லாம் இருக்குது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, அங்கே யூஸ் பண்ணி பாதி பயன்படுத்தின நிலையில ஓசையெல்லாம் கீழே கிடந்தது. நாங்கள் லைசன்ஸ் மற்றதெல்லாம் வாங்கியிருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். இதில் ஓஸ்ரீல்ஸ் இப்போ இருக்குது, ஸ்மோக் டிடெக்டர்ஸ் இருக்குது. மற்றது இங்கே ஃபால் சீலிங் போட்டதுனால இப்போ மொத்த சிஸ்டமும் இந்த இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்கு. அதனால என்ன இருந்தது என்ன இல்லைன்னு தெரியல. நாங்கள் எங்கள் ரெக்கார்ட்ஸை செக் பண்ணிட்டு என்ன இருக்குது.
இங்கே கொஞ்சம் இறங்கி.
முதல் கட்டமாக எலக்ட்ரிக்கல் தீ விபத்தாக இருக்கலாம், மின்சார கசிவில் ஏற்பட்டிருக்கலாம்னு தெரியுது. ஸோ அந்த கார்னரில் தான், அந்த ரிசப்ஷனில் இருந்த எலக்ட்ரிக்கல் பேனல் பக்கத்தில் தான் தீ விபத்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.